இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் என்பதை பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் அந்த ஜாதகத்தில் எத்தனை கிரகங்கள் ஆட்சி பெற்றிருக்கிறது, உச்சம் பெற்றிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் காரகத்துவம் அந்த ஜாதகருக்கு அந்த திசா புத்தி காலங்களில் முழுமையாக பலன் கிடைக்கும். இப்பொழுது ஜாதக கட்டத்தை பாருங்கள். அவரவர்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு இப்பொழுது இதில் விளக்க உள்ள அனைத்து கிரகங்களும் என்ன பலன் ஆட்சி உச்சம் பெற்றால் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அரசு வழி சலுகைகள் கிடைக்கும். மூதாதையர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கும். சொத்துக்களை அனுபவிக்கலாம். தந்தையின் அனுகிரகமும் இவருக்கு முழுமையாக கிடைக்கும். அரசு துறைகளில் வேலை வாய்ப்புகள் எளிதாக கிடைக்கும். தந்தை சொத்தும் கிடைக்கும். இது போன்று அமைப்புள்ளது சூரியன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால். அடுத்து சந்திரன். சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சொந்த பந்தங்களுடன் சூழ எப்பொழுதும் சகல சம்பத் ஐஸ்வர்யம் கூடி வாழ்வார்கள். தாயாரின் அனுகிரகமும் இவருக்கு முழுமையாக கிடைக்கும். தாயாரின் அன்பு இவருக்கு குறைவில்லை. சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் சகல சம்பத் என்றால் அனைத்து வசதிகளும், வீடு, பொன், பொருள், கார் போன்ற அனைத்து சகல வசதி சொந்தங்களுடன் சிறப்பாக வாழலாம். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன் என்பதை அடுத்து தெரிந்து கொள்ளலாம். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெற்றால் நில புலன்களுடன் நல்ல உத்தியோகத்துடனும் உடல் உறுதியாகவும் இருப்பார். சகோதர மேன்மையும் கிடைக்கும். இராணுவத்துறை, போலீஸ் அதிகாரி போன்ற ஒரு நல்ல துறையில் வேலையும் கிடைக்கும். புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன்? கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார். வியாபார நுணுக்கங்கள் அதிகமாக தெரியும் இவர்களுக்கு. தயாதி வர்க்கம் சிறப்புடன் இருப்பார். தாய் மாமனால் விவாகமும் உண்டு. இது போன்ற அமைப்புகள் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அமையும். அடுத்து குரு. குரு ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் என்ன பலன்? பட்டம், பதவி, சற்புத்திரனுடன் இருப்பார்கள். தலைமை பொறுப்பு வகிப்பார்கள். பொறுப்பு அதிகமாக இருக்கும் இவர்களுக்கு. ஆச்சார அனுஷ்டானங்களை அதிகமாக கடைபிடிப்பவர்கள். குரு ஆட்சி உச்சம் பெற்றவர்கள். பட்டம், பதவி, ஆச்சாரம் இவையெல்லாம் அனைத்தும் கடைபிடித்து சிறப்பாக வாழ்வார்கள். அடுத்து வருவது சுக்கிரன் ஆட்சி பெற்றால். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் வீடு, வாகனம், கால்நடைகள், இளம் வயதிலே திருமணம் செய்து கொள்வது போன்ற சுப போகங்களுடன் வாழ்வார்கள். சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் வீடு, வாகனம், கால்நடைகள், இளம் வயதில் திருமணம் செய்து கொள்வார்கள். இது போன்ற அமைப்புகள் அவர்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும். ஆயுள் பலம் கூடும். அடிமை ஆட்கள் குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு வருவார்கள் இவர்களிடம். சனி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும். ஆயுள் பலம் கூடும். அடிமை ஆட்கள் நிறைய பேர் வேலைக்கு இவர்களிடம் செய்வார்கள். இது போன்ற அமைப்பு எல்லாம் சனி ஆட்சி உச்சம் பெற்றவர்களுக்கு அமையும்.
என்பதை நீங்கள் எந்த கிரகம் உங்களுக்கு ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறது என்பதை பார்த்து கொண்டு ராசி கட்டத்தில் அதற்கு ஏற்ற பலன்கள் இது போன்று அமைந்திருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலம் மீண்டும் ஒரு அடுத்த படைவில் சந்திப்போம்.